Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பண்ணை சுற்றுவட்டத்தில் மீண்டும் எல்லைக்கற்கள் நாட்டும் தொல்லியல் திணைக்களம். இலங்கையை உலுக்கிய பேரனர்த்தம் அறுநூற்று முப்பத்தி எட்டாக அதிகரித்தது பலி எண்ணிக்கை. அனர்த்தத்துக்கு பிறகு எழுந்த சர்ச்சை, யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிபுணர் விளக்கம். மண்ணுக்குள் புதையுண்ட உடல்களில் இருந்து துர்நாற்றம், அச்சத்தில் மக்கள். அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உத்தரவு. வெள்ளத்தில் எண்ணாயிரத்திற்கு மேற்பட்ட ஏக்கர் நெல் வயல்கள் பாதிப்பு. டித்வா புயலால் இலங்கையின் இருபது வீத நிலப்பரப்பு நீரில் மூழ்கியுள்ளது, ஐநா அறிக்கை. பணக்கொடுக்கல் வாங்கல் பாணந்துறையில் இடம்பெற்ற தாக்குதலில் ஒருவர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாண பண்ணை சுற்றுவட்டார பகுதியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதிக்கு மிக அருகாமையில் எல்லைக்கற்கள் நாட்டும் பணிகள் தொல்லியல் திணைக்களத்தால் ஆரம்பமாகியுள்ளது. முன்பதாக குறித்த பகுதியில் எல்லைக்கற்களை தொல்லியல் திணைக்களம் முறையான அனுமதி பெறாமல் கற்களை நாட்டுவதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்பதாம் மாதம் பதினாறாம் தேதி குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் நேரடியாக சென்று ஆராய்ந்தார். நாட்டப்பட்ட நாற்பத்தி எட்டு எல்லை கற்களையும் அப்புறப்படுத்துவதுடன் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அளவு பிரமாணங்களுக்கு அமைய குறித்த வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் எழுத்து மூல அனுமதியை பெற்றுக்கொண்டு எல்லை கற்களை நாட்டுவதற்குரிய நடவடிக்கைகளும் அரசாங்க அதிபரால் முன்னெடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட திணைக்களத்துக்கு கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டிருந்தது. நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களையும் பாதித்த அனர்த்த நிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த மரணங்களின் எண்ணிக்கை அறுநூற்று முப்பத்தெட்டாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் நூற்றி தொன்னூற்றொரு பேர் தொடர்ந்து காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த நிலையம் இன்று காலை ஒன்பது மணிக்கு வெளியிட்ட சமீபத்திய அறிவிப்பில் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினேழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகளவான மரணங்கள் இருநூற்று முப்பத்தி நான்கு மரணங்கள் கண்டியில் பதிவாகியுள்ளது. நுவரெலியாவில் எண்பத்தி ஒன்பது மரணங்களும், பதுளையில் தொன்னூறு மரணங்களும், குருநாகலில் அறுபத்தொரு மரணங்களும், கேகாலையில் முப்பத்தி இரண்டு மரணங்களும், புத்தளத்தில் முப்பத்தேழு மரணங்களும், மாத்தளை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு மரணங்களும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை ரம்பொடை கிரண்டியல்ல பகுதியில் துர்நாற்றம் வீசி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிதீவிர வானிலையால் குறித்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டு பலர் மண்ணுக்குள் புதையுண்டு போயினர். அதிலிருந்து பலரின் உடலங்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. எனினும் மீட்கப்படாத உடலங்களில் இருந்து இந்த துர்நாற்றம் வெளியாகியிருக்கலாம் என்று பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் தொற்று நோய் குறித்து அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்களின் இந்த சந்தேகம் தொடர்பில் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க விளக்கம் அளித்துள்ளார். புதையுண்டிருக்கலாம் என்று நம்பப்படும் உடலத்திலிருந்து துர்மணம் வீசுவதால் எவ்வித நோய் தொற்றும் ஏற்படாதென்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் இடம்பெயர்ந்தோருக்கான முகாம்கள் மற்றும் அனர்த்தங்கள் பதிவாகியுள்ள பிரதேசங்களில் சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் உரிய தடுப்பு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட கிளிநொச்சியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் உயிரிழந்த நிலையில் அவரின் உயிரிழப்புக்கு காரணம் எலிக்காய்ச்சல் என்று தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி கண்ணகி நகரைச் சேர்ந்த கண்டாவளை பிரதேச இல்லத்தில் அலுவலக உதவியாளராக பணியாற்றும் பானா கிருபாகரன் வயது நாற்பத்தி மூன்று என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த ஐந்தாம் தேதி காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட அவர் தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரின் குருதி மாதிரிகள் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு எலிக்காய்ச்சல் இருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனர்த்த முகாமைத்துவ மையம் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையில் அனர்த்தத்தின் காரணமாக நாட்டில் முழுமையாக சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை ஐயாயிரத்தை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி ஐயாயிரத்து முன்னூற்றி இருபத்தைந்து வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. கண்டி மாவட்டத்தில் அதிகபட்சமாக ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து வீடுகள் சேதமடைந்துள்ளன. இரண்டாவது இடத்தில் நுவரெலியா மாவட்டம் உள்ளது. எழுநூற்றி அறுபத்தேழு வீடுகள் சேதமடைந்துள்ளன. மேலும் குருநாகல் மாவட்டத்தில் நானூற்று எழுபத்தாறு வீடுகளும், புத்தளம் மாவட்டத்தில் நானூற்று பதினைந்து வீடுகளும், பதுளையில் நானூற்றி நான்கு வீடுகளும், கேகாலையில் முன்னூறு வீடுகளும் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே பேரழிவால் பகுதியளவு சேதமடைந்த வீடுகளில் அதிக எண்ணிக்கையிலான வீடுகள் கண்டி மாவட்டத்தில் இருந்து பதிவாகியுள்ளன. பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தி இரண்டு வீடுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேற்கு சப்ரகமுவ தெற்கு மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் கடுமையான மின்னலுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று நண்பகல் வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இரவு பதினோரு மணி வரை நடைமுறையில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பிரதேசங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின்னல் தாக்கத்தினால் ஏற்படுகின்ற விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. ஜப்பானின் வடக்கு கடற்கரையில் ஏழு தசம் ஆறு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதன் விளைவாக நாற்பது சென்டிமீட்டர் உயரமான சுனாமி அலைகள் உருவாகியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சுனாமி அலைகள் ஹொக்கைடோ மாகாணத்தில் உள்ள உரகாவா நகரத்தையும் அமோரி மாகாணத்தில் உள்ள முட்சு ஒகவாரா துறைமுகத்தையும் தாக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். உள்ளூர் நேரப்படி நேற்று இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு ஏழு தசம் ஆறு ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து வானிலை ஆய்வு மையம் உடனடியாக சுனாமி எச்சரிக்கை விடுத்தது. ஹொக்கைடோ, அமோரி மற்றும் இவாத் மாகாணங்களுக்கு பத்தடி உயரம் வரை சுனாமி அலைகள் எழும்ப வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்டு வானிலை ஆய்வு மையம் சுனாமி எச்சரிக்கை விடுத்தது. அமோரி கடற்கரையிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் நிலநடுக்கத்தின் அளவு ஜப்பானிய குடியிருப்பாளர்களை மின்சாரம் இல்லாமல் தவிக்க வைத்ததோடு அமோரி மாகாணத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் பலர் காயமடைந்தனர். ஜப்பானிய பிரதமர் நிலநடுக்கத்துக்கு மூன்று கட்ட மீட்பு பணிகளை அறிவித்ததோடு அவசரகால பணிக்குழு ஒன்றை நிறுவியுள்ளார். அத்துடன் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் விரைவில் வெளியேறுமாறு ஜப்பானிய அரசாங்கம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. தமிழ் மக்களை வெட்டி கொல்ல வேண்டும் என்று கூறிய குற்றச்சாட்டு தொடர்பில் சட்டமாதிபர் திணைக்களத்தால் கைது செய்யுமாறு பரிந்துரைக்கப்பட்ட அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொல்ல வேண்டும் என்று சுமணரத்ன தேரர் தெரிவித்தார். இவரின் இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக கொழும்பு புறக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக என்பவரால் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பில் கோப்புகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டிருந்த நிலையில் குறித்த தேரரை கைது செய்யுமாறு கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபரான தேரர் நீதிமன்றில் ஆஜராகவில்லை. இதையடுத்து எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் குறித்த தேரரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்ட நீதவான் அவரை இதுவரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்காமைக்குரிய காரணம் குறித்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு தெரிவித்தார். பாணந்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வலான வீதி பகுதியில் திங்கட்கிழமை இரவு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார். தாக்குதலின் பொழுது காயமடைந்து பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் துடெல்ல காம்புருகமோ பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. பண கொடுக்கல் வாங்கல் காரணமாக நபர் ஒருவர் அவரை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்ததாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் ஐம்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இலங்கையை தாக்கிய டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் ஏற்பட்ட சேதம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. டிட்வா புயலால் இலங்கையில் இருபத்தைந்து மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டன. அதற்கமைய அவர்களின் புதிய புவியியல் பகுப்பாய்வின்படி புயலால் ஏற்பட்ட வெள்ள நீர் ஒன்று தசம் ஒரு மில்லியன் ஹெக்டேருக்கும் அதிகமான நிலப்பரப்பை பாதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தத்தை தொடர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா பல தகவல்களை வெளியிட்டு வருகிறார். இந்நிலையில் அண்மையில் அவர் வெளியிட்ட தகவல்கள் குறித்து பல சர்ச்சைக்குரிய கருத்து முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் அது குறித்து அவர் பதிவொன்றை இட்டுள்ளார். நான் இலங்கையின் புவிநடுக்கம் தொடர்பில் சாத்தியத்தன்மை பற்றி மக்களுக்கு விழிப்பூட்டும் பதிவொன்றை இட்டேன். அது தொடர்பில் சிலர் அறிவியல் ஆதாரமற்று விமர்சிக்கின்ற நிலையை அவதானிக்க முடிகிறது. பொதுவாக ஒரு கருத்து தொடர்பில் ஆக்கப்பூர்வமான விமர்சனம் எப்போதும் வரவேற்கக்கூடியது. ஆனால் அது வெறும் வாய்ச்சொல்லில் இருக்காமல் அறிவியல் பூர்வமான ஆதாரங்களோடு இணைத்திருப்பதுதான் விரும்பத்தக்கது என்றும் அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் குறிப்பாக கந்தளாய் குளத்தின் பத்து வான்கதவுகள் திறக்கப்பட்ட காரணத்தால் அந்த பகுதியில் எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பரட்டைக்காடு, செட்டிக்காடு, தம்பலகாமம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பத்து நாட்கள் மட்டுமேயான நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. வெள்ளம் வடிந்த பின் வயல் நிலங்கள் முழுவதும் மணலும் சேறும் படிந்துள்ளதால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சேதம் அடுத்த போக விவசாய நடவடிக்கைகளை பாதிக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.